அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் சம்பவம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நேற்று இரவு 11 மணிக்கு இந்த கொடூரம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு கார்ல இருந்துகிட்டு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இரவு 11 மணிக்கு பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண் வந்து மதுரையை சேர்ந்தவங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு சட்ட கல்லூரியில முதலாம் ஆண்டு படிக்கிறாங்க. வயது 19. அந்த ஆண் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில படிச்சுட்டு இருக்க நபர் 11 மணிக்கு இரவு பேசிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நெருக்கமா இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிடைக்கக்கூடிய தகவலை வச்சு உங்ககிட்ட சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு காவல்துறை வெளியிடக்கூடிய தகவல்ல வந்து அந்த கார்ல வந்து அந்த பெண்ணுடைய உடைகள்லாம் கடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனடியா சில அறிவுஜீவிகள் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, ஏன் 11 மணிக்கு அவங்க போயிட்டு அங்க இருந்தாங்க, கார்ல தனியா நின்னாங்க, என்னத்துக்காக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கையே மாத்துற மாதிரி சில அறிவுஜீவிகள் வந்து பேசலாம். பட் இது பேச வேண்டியது அப்படின்னா பேசணுமா இந்த விஷயத்தை அப்படின்னா பேசணும். பட் அதை பேசுவதற்கான நேரமோ இடமோ சம்பவமோ இது கிடையாது. இங்க நடந்திருக்க விஷயமே வேற. என்ன அப்படின்னா 11 மணிக்கு அந்த மாணவியும் அந்த மாணவரும் கார்ல உட்கார்ந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ரொம்ப பரபரப்பான முக்கியமான ஒரு இடத்த இருந்து பேசிட்டு இருக்கப்போ அங்க 3 இளைஞர்கள் வந்திருக்காங்க. இளைஞர்கள் கிடையாது, ரெண்டு பேருக்கு 25 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நபர் வந்து ஒரு 30 வயசுக்கு மேற்பட்ட அப்படி நபர் அப்படின்னு சொல்றாங்க. 3 பேருமே போதையில இருந்திருக்கானுங்க, கையில கத்திலாம் வச்சிருந்திருக்கானுங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. சோ இந்த கார்ல இவங்க 2 பேரும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனியா இருக்கிறத பாத்துட்டானுங்க. சோ போதையில இருந்தானுங்க அப்படின்னாவே ஒரு ஆண் ஒரு பெண் தான் இருக்காங்க அப்படின்னா உடனடியா இவங்க 3 பேர் இருக்கானுங்கல்ல, உடனடியா ஒரு தைரியம், அந்த போதை கொடுக்கக்கூடிய அந்த திமிர் எல்லாம் வரும்ல. சோ அந்த திமிர்ல பக்கத்துல வந்து வெளியில இறங்குங்க அப்படின்னு சொல்லி 2 பேரையும் மிரட்டி இருக்கானுங்க. பட் யாருக்கா இருந்தாலும் பயமா இருக்கும்ல, திடீர்னு 3 பேரு இருட்டு, கையில கத்தி வச்சிருக்கானுங்க, ஆயுதம்லாம் வச்சிருக்கானுங்க. உள்ள இருக்கவங்களுக்கு இறங்க மனசு வராதுல்ல, இறங்காம உள்ளேயே 2 பேரும் பயந்துட்டு இருந்திருக்காங்க. பட் இவனுங்க கையில கத்தி இருந்ததுனால கார் கண்ணாடியை முன்னாடியே வந்து அடிச்சு உடைச்சிருக்கானுங்க. அந்த இமேஜ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. சோ அடிச்சு உடைச்சதுனால பயத்துல வேற வழியே இல்லாம முதல்ல அந்த ஆண் வந்து கீழே இறங்கி வந்து ஐயோ எங்களை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காரு. பட் இவனுங்க 3 பேர் தான் செம்ம போதையில இருந்திருக்கானுங்களா, அவனுங்க என்ன பண்றானுங்கன்னு தெரியாத அளவுக்கு போதையாச்சா. சோ அந்த ஆண் நபரை அடிச்சு தாக்கி மயக்கமாவற அளவுக்கு அடிச்சு தாக்கி அதே இடத்த போட்டு அந்த பெண் என்ன நிலையில இருந்தாங்க அப்படின்னு தெரியாது. பட் அங்க இருந்து நடத்தியே கொஞ்சம் தூரம் வரைக்கும் கூப்பிட்டு போயிருக்கானுங்க. பட் கொஞ்ச நேரம் வரைக்கும் இந்த ஆண் நபருக்கு அந்த பெண்ணை இந்த 3 பேர் வந்து கூப்பிட்டு போயிட்டானுங்க. கூப்பிட்டு போனாங்களோ தூக்கிட்டு போனாங்களோ போயிட்டானுங்க. பட் இந்த ஆண் நபருக்கு வந்து நினைவு அப்படிங்கிறது இல்ல. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மயக்கத்துல இருந்து வெளியாகி பாக்குறப்போ கூட இருந்த தோழியை காணோம். உடனடியா காவல் நிலையத்துக்கு கால் பண்ணி இதை மாதிரி இந்த இடத்த இருந்தோம் இதை மாதிரி அப்படிங்கிற சம்பவத்தை சொல்றப்போ அங்கிருந்து காவலர்கள் வராங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நபரை மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த ஆண் நபரை காவலர்கள் தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிருந்தவன் நகர் அப்படிங்கிற இடத்த வச்சு அந்த பெண்ணை அந்த 3 போதை ஆசாமிகள், பொறுக்கிகள், என்ன வேணாலும் சொல்லலாம். சோ ரொம்ப கொடூரமான முறையில பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறத பண்ணிட்டு அந்த பெண்ணை அங்கேயே நிர்வாணமா விட்டுட்டு கிளம்பி போயிருக்கானுங்க. சோ காவலர்கள் தேடுறப்போ அந்த பெண் வந்து நிர்வாண கோலத்துல அந்த இருட்டுல அந்த பிருந்தவன் நகர் அப்படிங்கிற அந்த பகுதியில இருந்திருக்காங்க. சோ அதுக்கப்புறம் காவலர்கள் மீட்டு அந்த பெண்ணை மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் அந்த 3 பேர் யாருன்னு தேடுறது அப்படிங்கிறது எல்லா வழக்குலையும் நடக்கும் தானே. யாருன்னு தேடுறோம், நடவடிக்கை எடுக்க போறோம், இதே கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு உடனடியா அப்படியே பரபரப்பா அப்படியே போலீஸ் வந்து அவங்க சரியா தான் இருக்கிற மாதிரி ஒரு பாவனை அப்படிங்கிறத காட்டுவாங்கல்ல. சோ அந்த அடிப்படையில இந்த சம்பவம் நடந்த இந்த லிமிட் அப்படிங்கிறது பீளமேடு போலீஸ் ஸ்டேஷன் அந்த லிமிட்டுக்குள்ள வருது. சோ அவங்க தரப்புல இருந்து 7 தனிப்படை அப்படிங்கிறத அமைச்சு இப்போ யார் அந்த குற்றவாளி அப்படிங்கிறத தேடிட்டு இருக்காங்க. அங்கங்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ் அப்படிங்கிறது இருக்கும்ல. இந்த சம்பவம் நடந்த இடத்த இல்லாம இருக்கலாம், பட் அவனுங்க இப்படியாதான் வந்தானுங்க, இப்படியாதான் வெளியில போனானுங்க அப்படின்னு அதை சுத்தி சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்கும்ல. அதுவும் ஏர்போர்ட் ஒட்டுன பகுதி அப்படின்னா எந்த அளவுக்கு சிசிடிவி சர்வேலைன்ஸ் இருக்கும் அப்படின்னு பாருங்க. சோ அதை வச்சு தேடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதிகபட்சம் ஒரு நாளைக்குள்ள இத காவல்துறை கண்டுபிடிச்சிருவாங்க. இங்க இது பிரச்சனை கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒதுக்குப்புறமா அங்கங்க திருட்டுத்தனமா நடந்துட்டு இந்த சம்பவம் அப்படிங்கிறது எந்த ஒரு பயமும் இல்லாம ஒரு சிட்டிக்குள்ள நடக்குது, ஒரு முக்கியமான ஏரியாக்குள்ள நடக்குது, ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டிக்குள்ள நடக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இப்ப என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லணும். என்ன காரணத்துக்காக இத மாதிரி சம்பவம் அதிகமாயிருக்கு, அதுவும் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்லயே இத மாதிரி சம்பவம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் விஷயமா நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இடத்த குற்ற சம்பவம் ஒரு மாநிலமா இருக்கட்டும், ஒரு நாடா இருக்கட்டும், இல்ல ஒரு தெருவா இருக்கட்டும், அங்க அதிகமாகுது அப்படின்னா அங்க 2 விஷயங்கள் அதிகமா இருந்தா மட்டும்தான் குற்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும். குறிப்பா பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும். என்ன அப்படின்னா, ஒண்ணு ரவுடிசம் அப்படிங்கிறது அந்த ஏரியாவுல இல்ல அந்த மாநிலத்துல அந்த நாட்டுல அதிகமா இருந்தது அப்படின்னா அங்க குற்ற சம்பவம் அதிகமாகும். இல்ல அப்படின்னா போதை பழக்க வழக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா அந்த குற்ற சம்பவம் அப்படிங்கிறது அதிகமாயிடும். பட் இந்த ரவுடிசமும் இந்த போதை பழக்க வழக்கமும் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்ததுதாங்க. ரவுடி அதிகமாகிறான் அப்படின்னா அந்த ஏரியாவுல போதை பொருள் அந்த பழக்க வழக்கம் அதிகமாயிடும். போதை பொருள் ஒருத்தவன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் அப்படின்னா அங்க அவன் தானா ரவுடி ஆயிடுவான் அப்படிங்கிறது இயல்பா நடந்துரும். அந்த விஷயம் தான் இப்போ தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ரவுடிசமும் அதிகமாயிடுச்சு, போதை பொருள் பழக்க வழக்கமும் அதிகமாயிடுச்சு, அதனால குற்ற சம்பவங்களும் அதிகமாயிடுச்சு. ஓரமா ஒதுக்குப்புறமா ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல நடந்துட்டு இருந்த குற்ற சம்பவங்கள், பாலியல் பலாத்காரங்கள் வந்து இப்ப மெயின் ரோடு, யூனிவர்சிட்டி, காலேஜ் அப்படின்னு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு காவல்துறையும் நம்ம தமிழ்நாடு அரசும் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்ன நம்ம ஸ்டாலின் அவர்களுடைய இரும்பு கரம் அப்படிங்கிறது துருபுடிச்சு டிஸ்மேண்டில் பண்ணப்பட்டு தூரமா போடப்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். 4.5 வருஷமா இரும்பு கரம் இரும்பு கரமாவே இருந்தா, யூஸ் பண்ணாமலே இருந்தா துரு பிடிக்கும்ல, அத மாதிரி துரு பிடிச்சு போயிடுச்சு. சோ அதனால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது, ரவுடிசம் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம காவல்துறை அப்பப்போ 2.0 3.0 போதைப் பொருள் ஒழிப்பு, நாங்க விழிப்புணர்வு பேரணி நடத்துறோம், மாரத்தான் நடத்துறோம் அப்படின்லாம் பேருக்கும் பேச்சுக்கும் ஊருக்கும் நடத்துறாங்களே தவிர தமிழ்நாட்டுல கடந்த 4 வருடங்கள்ல ரவுடிசமும் இந்த போதைப் பொருள் பழக்க வழக்கமும் அதிகமாயிருக்கு அப்படின்னா ஆயிருக்கா அப்படின்னா 100% ஆயிருக்குங்க. இங்க இந்த காவல்துறை நினைச்சா இந்த ரவுடிசத்தை கட்டுப்படுத்த முடியாதா, இந்த போதைப் பொருள் பழக்க வழக்கத்தை கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னா ரொம்ப ஈஸியா செஞ்சிருவாங்க. இந்த சம்பவத்தெல்லாம் செய்யக்கூடிய நபர் வந்து ஒரு பொதுஜன மக்கள், ஒரு சாதாரண நபர் செய்யறான் அப்படின்னா அவனை அடிச்சு ஒடிச்சு 2 நாள்ல தமிழ்நாடு முழுக்க காவல்துறையால சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அப்படிங்கிறத சரி செய்ய முடியும். பட் இந்த பிரச்சனையை செய்யறது, இந்த போதைப் பொருளை விற்கிறது, இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறது கட்சி நபர், கட்சிக்கு தொடர்புடைய நபர், கட்சி தலைமைக்கு தொடர்புடைய நபரா இருக்கிறப்போ காவல்துறையால ஒண்ணுமே செய்ய முடியாது. காவல்துறை கை அப்படிங்கிறது கட்டப்பட்டுரும். இங்க ரவுடிசம் பண்ணக்கூடியதே கட்சி நபர்கள், கட்சியை சேர்ந்த நபர்கள், கட்சி தலைமைக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறப்போ காவல்துறையால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது காவல்துறைக்கு உருவாயிடும். காவல்துறை அத மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு சமூகத்துல இயல்பா போயிடும். சோ அந்த அடிப்படையில தான் இதுக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு டீச்சர் வந்து இத மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருந்த மாணவி பல முறை இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபரால பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த வரிசையில இப்போ ஏர்போர்ட் ஒட்டுன அந்த பகுதியில இந்த கொடூரம் அப்படிங்கிறது ஒரு மாணவிக்கு நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாடு தரப்புல இருந்தும் காவல்துறை தரப்புல இருந்தும் என்ன ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படின்னா, இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்காது, நாங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து கண்டிப்பா ஒரு அறிவிப்பு வெளிவரும். காவல்துறையும் அதை மாதிரி நாளைக்கே பாத்தீங்களா, நாங்க சம்பவம் நடந்த ஒரே நாள்லயே கைது பண்ணிட்டோம் பாத்தீங்களா, இனிமே இதை மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்காம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதை மாதிரி இனிமே நடக்காது இனிமே நடக்காதுன்னு இவங்க சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட ஆயிரம் பல்லாயிரக்கணக்கான சம்பவங்கள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.